கருப்பசாமி மறுபடியும் பல்லடம் வந்துச்சு. பல்லடம் சாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நான் வந்து என்னதான் உழைச்சாலும் நான் வெறும் வீடாக இருக்கேன், இருக்கிறேன்னா இல்லையா? அதனால் கருப்பசாமி உழைச்சதுக்கு ஊதியம் கிடைக்கணும், அதே மாதிரி நிம்மதியாக நான் வாழணும், அப்படி தானே?
வாழணும்.
அதனால் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நான் கருப்பசாமி இன்றைக்கே அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்.
பண்ணும்.
போய் காலில் வந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு கவலை இல்லாத வாழ்க்கையை நான் கருப்பை உருவாக்கின்றமானே.
அது வந்து
இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்.
சரி,
நம்மளும் எத்தனை முயற்சி எடுத்தாலும் அதுக்குண்டான பலன் எதுவுமே கிடைக்கல, இல்லை.
இது வரைக்கும் இல்லை சாமி.
அதனால் இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நான் தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். அப்படி அமைச்சு கொடுத்தா போதுமா?
போதும், அது போதும்.
அதே போல் இன்னையிலேருந்து அமைச்சு தரேன். வர்ற வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ரோஜாப்பூவில் ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுருட்டு.
அது வேணா உனக்கு என்ன வேணாலும் செய்யணும். பாட்டில் சுருட்டு பாட்டில் ஒரிஜினல் கொண்டு வந்து கொடுக்குறேன்.
சரி சரி, அது அம்மாவாசைக்கு எனக்கு கொண்டாந்துரு.
15 நாள் கழிச்சு. ஆ, அமாவாசை கொண்டு வந்து
எனக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் கொண்டாந்துரு.
1 லிட்டரு
சரி, தவறாமல் எனக்கு கொண்டாந்துரு.
கொண்டு வந்து.
நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரி, உங்கள் தைக்குள்ளே அமைச்சுக்கோ. தைக்கு சரி, அது இல்லை இல்லை.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டேன். நீ சொல்லி இப்போ நான் சொன்னேனா? நான் சொல்லாமல் தானே சொன்னேன். அதே போல் நான் கருப்பசாமி நீ கேட்ட வரைக்கும் அமைச்சு தரேன்.
சரி சார், சரி.
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். வர்ற வியாழக்கிழமை மாலை ஒன்று கொண்டுட்டு வா. கருப்பசாமி மறுபடியும் திருவண்ணாமலை வச்சு கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா எனக்கு வேலை கொடுத்துட்டப்பா. வேலை இல்லைன்னு வேலை நான் கொடுத்துட்டேன். கொடுத்தனா இல்லையாமானே? வேலை இல்லாமல் 6 மாதமாக நின்று கிடந்தான். அதனால் என் பாதத்தில் விழுகிற வரைக்கும் எனக்கு ஒரு மாலையை போட்டேன். அதே போல் கருப்பசாமி உனக்கு நின்று போன பணத்தை உனக்கு வாங்கி தரணும், அதானே? அதே இன்ஜினியர் எனக்கு வேலைக்கு கூப்பிடணும், அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி இப்போ வேலை வேறு பக்கம் செய்கிறான், இருந்தாலும் அதே ஆள் எனக்கு கூப்பிடணும், பழைய பணமும் எனக்கு வசூலாகணும், அப்படி தானே? போய் காலில் விழுந்து ஓடு. சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்தது மாதிரியே இன்னும் ஒரு 33 நாள் பொறுத்துக்க. 33 நாளில் உனக்கு கருப்பசாமி அதே இன்ஜினியர் மறுபடியும் கூப்பிடுவேன், வேலையும் கொடுப்பேன். அதே போல் உனக்கு பணத்தையும் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக கொடுப்பேன். அதே மாதிரி
ஃபோன் அடிச்சா கூட எடுக்க மாட்டேங்குது.
அதைத்தான் நானும் சொன்னேன், 33 நாள் நீ கூப்பிடவே வேணாம், அவனாக கூப்பிடுவேன். எந்த ஆளும் அங்கே ஆள் செட் ஆகாது அவன் வேலை செய்கிறதுக்கு. அப்போ பழைய ஆள் நமக்கு வந்தால் தாண்டா ஆகும் அப்படின்னு அவனாக ஒரு முடிவெடுப்பேன். முடிவெடுக்கும்போது கருப்பசாமி உனக்கு நீ நினச்சது போலயே உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமில்ல, நான் உனக்கு அதே போல் நான் அமைச்சு கொடுத்துறேன், அதில் எந்த வித குழப்பமும் இல்லை. நீ நினச்சது மாதிரியே உனக்கு அந்த பணத்தையும் உனக்கு வாங்கி கொடுத்துறேன். அதே மாதிரி கடனையும் கட்டி கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
அது ஒரு இடம் பேசிக்குது, அது வாங்க முடியாததாக இருக்குது அப்படியே.
நான் கருப்பசாமி வாங்கித்தரேன்னு முடிவு சொல்லிட்டேன்டாமானு, அதை பற்றி கவலையே பட வேணாம். நின்று கிடந்த வேலையை உனக்கு அமைச்சு கொடுத்தனா அதே மாதிரி உனக்கு அதையும் வாங்கி தருவேன்ல, அதை பற்றி நீ கவலையே படாது. இதை பாங்கா வச்சுக்க, இதை நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ. சரி, கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் மதுரை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? ஏண்டாமானு, நான் போய் உன் கட்டுமனையை சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததில் நான் வர்ற அளவுக்கு கூட உன்னோட வீடு இல்லையே. அதைத்தான் நானும் சொல்கிறேன். இப்போ வந்து வெறும் வீடாக இருக்கான், இருக்குமா இல்லையா? அதனால் கருப்பசாமி அதுக்கு உண்டான வழி தெரியணும், அப்படி தானே? நான் கருப்பசாமி உனக்கு நான் வழி அமைச்சு கொடுத்துட்றேன். நான் வந்து இங்கே வந்ததே வந்து தட்டு தடுமாறி, ஆமாம் இல்லை, அப்படி தானே?
ஆமாம் சார்.
வர்றதுக்கே வந்து வர்றதுக்கு வழி இல்லை, அந்த நிலமையில வந்திருக்கான், அப்படியே இல்லையா?
ஆமாம்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி விட்டு, அதே போல் நல்லபடியாக எங்கே போனாலும் எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல, நானும் சுற்றி பார்த்துட்டு எல்லாம் வந்துட்டேன்.
ஆமாம். ஆமாம்.
அதனால் இப்போ வந்து மனுஷனுக்கெல்லாம் மதிப்பெல்லாம் கிடையாது, ஒன்லி காசுக்கு தான் மதிப்பு, அப்படி தானே?
ஆமாம். ஆமாம் சார், அப்படிதான் இருக்கு.
அதனால் எங்கேயும் மதிப்பெல்லாம் இல்லை. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நான் உனக்கு காப்பாற்றி கொடுத்து நல்லபடியாக மனுஷனை நம்மளையும் உன்னைய வாழ வச்சு கொடுத்து அந்த ஊரில் உன்னை நான் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
சரி.
ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு, அதை கீழே வச்சுட்டு போ. அதனால் எதுக்கும் மதிப்பெல்லாம் கிடையாது, நம்மளாக போய்க்க வேண்டியதுதான், நம்மளாக வந்துக்க வேண்டியதுதான், அதானே?
ஆமாம் சாமி.
அதனால் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி தாயும் தகப்பனா கூட இருந்து உனக்கு நோய் நொடி இல்லாமல் வேலையும் கொடுத்து கடனையும் கட்டி 4 பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு கருப்பை உனக்கு இன்னையிலேருந்து உருவாக்கி தரண்டாமான. அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். கருப்பை உனக்கு நான் இருக்கேன்.
வாரிசு வேணும் சாமி.
நான் தான் சொல்லிட்டேன், நான் தான் விளையாடுறது வெறும் வீடாக இருக்கிறேன்ட்டேன்.
ஆமாம் சாமி.
அதைத்தான் நான் சொன்னேன், ஒடியாந்து வந்து பார்த்தேன் வெறும் வீடாக இருக்கேன். அதனால தான் நான் இப்போ கொடுக்குற கனியை வந்து 2 பேரும் ஆளுக்கு பகுதி சாப்பிட்டுட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை 2 பேர் வர முடியுமா?
வந்து வரலாம் சாமி.
2 பேரும் வா. நான் கருப்பசாமி நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்கிறேன், கிட்டவா. இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் என் பேரை சொல்லி வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வரும்போது.
கடை தொழில் இல்லாமல் இருக்கு சாமி.
இப்போ நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? இப்போ வந்து மனுஷனுக்கு மதிப்பு இல்லை, அதானே?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
பணத்துக்கு தான் மதிப்பு.
ஆமாம் சாமி.
அதனால் உனக்கு என்ன வேணும்? வேலை வேணும், பணம் வேணும்.
வேலை வேணும், கடவுள் வாரிசு வேணும்.
அதுக்கு தான் நான் சொல்லிட்டேன். அதுக்கு நான் கூப்பிட்டு கொடுத்து அதான் 2 பேர் வர சொல்லியிருக்கேன்.
சரி சார்.
இன்னொரு பதிலுக்கு 2 பேர் வரணும், நீ ஒரு ஆள் வந்தால் பத்தாது.
சரி. சரி சார்.
அதனால் இதுக்கு தொழிலுக்கு கொடுத்துட்டேன், வாரிசுக்கு உன் மனைவி கூட்டிகிட்டு வா.
சரி.
கருப்பசாமி மறுபடி மறுபடி வழக்காடி பார்த்ததில் தேனி மாவட்டம் போயிடுச்சு.
நீ வந்து பெரிய குளம் அப்படிதாப்பா, நீ போய் உட்கார் கூப்பிட்றேன். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி நல்லபடியாக எனக்கு வேலைக்கு ஆள் அமையணும் அப்படி தானே, அதனால் அப்படின்னு போய் என்னை தந்து கேட்டு போனேன். இப்போ வேலை தெரியுமோ தெரியாதோ ஆக மொத்தம் ஆள் அமைஞ்சிருச்சு, ஒருத்தன் வந்திருக்கேன்.
ஒரு ஆள்
அதே போல் எனக்கு வியாபாரம் ஏதோ ஒருக்கா நல்லா இருக்குது, ஒருக்கா மறுபடியும் ஒரு சுமாராக இருக்குது. அதனால் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு வேலையும் உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி பழைய ஆளே எனக்கு வந்து வரணும், வேலையெல்லாம் கற்றுக்கிட்டு நம்மளை வந்து நமக்கு ஆப்போசிட்டாகவே போய் ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். அதனால் கருப்பசாமி எனக்கு அவனே வந்து எனக்கு வேலைக்கு ஆள் வரணும், உனக்கு அவனே அமைச்சு கொடுத்தா போதும்ல, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உனக்கு வேலையும் உனக்கு அமைச்சு கொடுத்து உன்னோட எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக அதே ஆளுகளை உனக்கு வர வச்சு கொடுத்துறேன். இன்னும் ஒரு எத்தனை நாளுப்பா? சரி, இன்னும் ஒரு 45 நாள். சரியா? நீ நாளைக்கே வந்துட மாட்டேன். உனக்கு போட்டியை போட்டு கூட சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். அவனுக்கு வந்து வேலைக்கு போகிறான்னா வேலையா உன் மொத்தம் உன்னோட கெடுக்கணும். அதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ எல்லா முயற்சியும் எடுக்கிறான். நீ என் காலடி வந்து விழுந்திருக்க, கெடுக்கிறதுக்கு நான் விடுவேனா? அதனால் நான் என்ன பண்ணணும்? அதனால் அவனுக்கு முதல்ல பிரச்சனையை கொடுக்கணும். அவனுக்கு பிரச்சனையை கொடுத்தா பணம் இல்லாமல் கஷ்டத்தோட பழையபடி நம்ம ஓனர்கிட்டவே போனால் தாண்டா அதுக்கு கதைக்காகும் அப்படின்னு பழையபடி உங்காலடியே வந்து விழுந்துருவான். அதனால் இதுக்கு பொறுமையாக இருக்கணும். திடீர்னு ஒரு வாரத்துலேயே வந்தாலும் வருவேன், நான் சொன்ன டைமுக்குள்ளே வந்தாலும் வருவேன். ஆனால் நீ அவசரப்படாமல் இருந்தீன்னா காலத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் உனக்கு வருமானத்துலேயும் குறவு இல்லாமல் நல்லபடியாக அந்த இடத்துல இவ்வளோ வருஷமாக பேர் வாங்கிட்டான். இன்னும் நீ இருக்கிற காலங்களும் பேர் வாங்குற அளவுக்கு கருப்பு உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல?
சாமி, எனக்கு அம்மா வீடு எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காவுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். நாங்கள் ரெண்டு பேரும் சார், நான் தான் அவளுக்கு வாங்கி கொடுத்தேன். மதுரையில் இருக்குது எங்கள் அம்மா வீடு, எனக்கு கிடைக்குமா?
நியாயம் ஆறு பக்கம் இருக்குது முதல்ல.
நான் தான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். எங்கள் அம்மா கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
நான் அதெல்லாம் கேட்கல, நியாயம் உன் பக்கம் இருக்குல்ல, உனக்குள்ளதை நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
ஆ ஆ சரி.
சரியா?
ஆ சரி.
அதை பற்றி கவலைப்பட வேணாம், அதை பற்றி யோசிக்கவும் வேணாம்.
ம். நான் தான் பணம் காசு எல்லாம் போட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன்.
அதுக்கு ஏற்படுத்துகிறேன்.
இப்போ எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போதைக்கு ஆடி வரைக்கும் அதை பற்றி கேட்க வேணாம்.
சரி சரி.
சரியா? அதுக்கு நானாக கூப்பிட்டு சொல்கிறேன்.
ஆ சரி.
ஆடிக்கு மேலே அவங்களா கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி உனக்கு உருவாக்கினா போதுமில்ல, அதை நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
ஆ
புத்து ஆர்டர் வராமல் இருக்கு. ஆர்டரில் வர வேண்டிய ஆர்டர் சிங்கிள் சிங்கிளாக வருது.
நான் இன்னையிலேருந்து நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆர்டரே வர ரொம்ப
இன்னையிலேருந்து நான் அமைச்சு கொடுத்துட்டேம்மா, நான் அதை பற்றி கவலையப்பட வேணாம். சரியா? நீ வந்து அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ.
வந்துடுறேன்.
நீ எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு ஆர்டரும் வந்துடும். நீ நினச்ச மாதிரி கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்தா அதை பாங்கா வச்சுக்க. சரியா?
உடம்புல ஏதாவது கோளாறு இருக்குமா சாமி?
உடம்புல இருந்தாலும் சரி, கடையில் இருந்தாலும் சரி, உன்னோட இருப்பிடத்தில் இருந்தாலும் சரி, என் கனியை மட்டும் கொண்டுட்டு போய் வை, எல்லாம் சரி பண்ணி போடுறேன். சரியா?
இங்கே வச்சு சார்.
இதை கடைக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று வச்சுக்க.
ஆ சரிங்க சார்.
இதை ஒன்றை வந்து பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
நான் மட்டும்.
உனக்கு எந்த குழப்பம் வராது. நீ பேசுனா உன்னோட பேச்சு எடுபடணும் முத.
ஆமாம் சார்.
அதனால் இப்போ கடைக்கு ஆர்டர் வந்தாலும் நீ பேசினாலும் கொண்டாந்து இறக்கிடணும்.
ஆமாம் சார்.
அதே மாதிரி நீ இதை குடிச்சிரு. 3 நாளில் கருப்பசாமி யாருன்னு உனக்கே தெரியும்.
சரிங்க சார்.
சரியா? நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சாமி வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு இந்த புண்ணாக இருக்குது.
ஒரு வாரத்துக்குள்ளே உடம்பு பூரா புண்ணு வருது சார். என்னன்னு தெரியல.
இந்த
கையை காட்டுறேன்
அப்படியா?
காமி காமி
காட்டுறேன் காட்டுறேன் காலை காட்டுறேன்.
இந்த இது என்ன?
திடீர் திடீர்னு வருது சாமி.
சரி, அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது இருந்து கேட்டு போயிடும்.
ஆ சரி.
அதை பற்றியெல்லாம் கவலையப்பட வேணாம். சரியா?
காலேஜ் படிக்கிறேன், அதான் ரொம்ப படிப்பு.
இந்தப்ப நான் கனி கொடுக்குறேன், இதை குடி. 2 நாளில் அது புண்ணும் வாடிடும். அதே மாதிரி படிப்பும் கவலைப்பட வேணாம். இந்த பக்கம் வந்து போயிரு. சரிப்பா, இந்த இதை குடி, சிந்தாம குடி. இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை நாளை காலையில் தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி 2 நாளில் அது எல்லாமே புண்ணு வாடிடும். கருப்பன் கூடவே இருக்கிற.